ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கொத்தமல்லி துவையல் தான் ட்ரை பண்ணேன். அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவே இருந்தது அண்ட் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அதுக்கு நான் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துட்டேன். அண்ட் அதை விட கொஞ்சம் கம்மியாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான், நான் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 6 காஞ்ச மிளகாய் நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். அது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி கருவேப்பிலை, அதை சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாம். ஆக்சுவலி இதில் நீங்கள் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும், ரொம்ப கரிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இப்போ நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் சீல் இருக்கு இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே நான் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டேன். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மிக்ஸி ஜாரில் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன், ஃப்ரை பண்ணி வச்சது எல்லாமே. அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்புறமா தான் தண்ணி ஆட் பண்ணேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராகவே ரெடி ஆயிடுது. அண்ட் இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ இது நீங்கள் ரைஸில் போட்டு லைட்டாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பசஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ நீங்கள் ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.